மதுரை இயற்கை சந்தையோட பொங்கல் கொண்டாட்டம் இயற்கை உணவு, இயற்கை விளைபொருட்களோட விற்பனைன்னு மட்டும் இல்லாமல் uriyadi, சிலம்பாட்டம், பல்லாங்குழின்னு நம்ம பாரம்பரிய விளையாட்டுகளோட களை கட்டுச்சுன்னே சொல்லலாம். பொங்கல் எதுக்கு கொண்டாடப்படுதுன்னு இந்த தலைமுறையினருக்கு விளங்குற வகையில் அமைஞ்சிருந்தது இந்த மாத இயற்கை சந்தை.
பொதுவாக பொங்கல்னால விடுமுறைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பொங்கல்ன்றது கொண்டாட்டத்துக்கானது மட்டும் இல்லை, அது நம்மளுடைய வாழ்க்கை மரபு முறையிலுடைய நம்ம ஒரு பெரிய படிப்பினையாக பார்க்குறோம்.
ஒவ்வொரு மாசத்தோட இரண்டாம் சனிக்கிழமை மதுரை காந்தி மியூசியத்தில் நடக்குது இந்த மதுரை இயற்கை சந்தை.
வெண்டை ரகங்களே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10 ரகங்கள் வெண்டைக்காய் இருக்குது. இதில் மாட்டு வெண்டை, மாட்டு கொம்பு வெண்டை, இது யானை தந்த வெண்டைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா 2 வெண்டைக்காய் போட்டால் கூட போதுங்க. இது வந்து சமையலுக்கு வந்து பொரியல் பண்ணுறது, ஆமாம் வெண்டைக்காய் போதுமானது இது. அது மாதிரி இது மாதிரி ஒவ்வொரு வெண்டைக்கும் ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்குது. இது பார்த்தா மரம் வெண்டைன்னு சொல்லுவோம் அதை. இது பார்த்தீங்கன்னா வந்து 2 வருஷத்துக்கு வரைக்கும் காய்க்கும். தொடர்ச்சியாக நம்ம அறுவடை பண்ணுவோம். சொரோடை போட்டு அரைக்கிற அளவுக்கு இந்த வந்து காய்ப்பு திறன் இருக்கும். இது மாதிரி பல ரகங்கள் இருக்குது. இதில் பார்த்தா சகப்பு வெண்டைன்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குன்றது சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி ரகங்கள் இருக்குது. இது மாதிரி இது பருமன் வெண்டை ஐயா. இது பருமன் வெண்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 காய் அரிஞ்சு போட்டால் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து விதை அதிகமாக இருக்கும். இந்த வெண்டையிலேருந்து நிறைய விதையை எடுத்து டீ போட்டு சாப்பிட்லாம். டீ போட்டு சாப்பிட்லாம். இது மாதிரி நிறைய இந்த விதைங்களை வெண்டை விதையிலேருந்து எடுத்து டீ போட்டு சாப்பிட்ற அளவுக்கு இதில் மருத்துவ குணம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் பேர் ராஜன். திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் லாடாவூர் கிராமத்தில் இருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது முக்கியத்துவம் வந்து விதைக்காக முக்கியத்துவம் எடுத்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். காய்கறி விதையிலேருந்து நெல் ரகங்கள்லேருந்து எல்லா எது எடுத்தாலும் விதைக்காக எடுத்து முன்னெடுத்து பண்ணிட்டு செஞ்சிட்ருக்கேன். சிறப்பாக போயிட்டுருக்கு. ரேரான தேடி எடுத்துகிட்டு வந்து நம்ம நிலத்திலேயே போட்டு அதை எடுத்துகிட்டு விதைக்காக மற்றவங்களுக்கு எல்லா வட்டாரத்துக்கும் போய் சேரணுன்ற மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அதாவது எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூலுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவும் கொடுத்துருக்கோம். மக்காச்சோளம் ஆயிட்டுங்க. இதில் மக்காச்சோளம் இதுலேயும் ஒரு 3-4 வெரைட்டி இப்போ இருக்குது. இதுலேயும் நிறைய வெரைட்டிங்கள் இருக்குது. இது சகப்பு மக்காச்சோளம், கரு சிவப்பு, இது வந்து மல்டி கலர்னு சொல்லுவோம். இந்த சாதாரண ஒரு மஞ்சள் விதையை எடுத்து போட்டாலும் இதில் இருக்கிற மல்டி கலர் எல்லாமே வரும். இது மாதிரி இருக்கும். இதனோட இது இது மாதிரி பூசணி பார்த்தா இது ஒரு சொர பூசணின்னு சொல்லுவாங்க. அதை இது பார்த்தா சைஸே பார்த்தா ஒரு ஹாஃப் கேஜி, ஒரு அரை கிலோ அளவு தான் வரும் இது. ஆனால் இருந்தாலும் இது ஒரு டேஸ்ட் எல்லாம் பயங்கரமாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். அது இது மாதிரி இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு இது பச்சை தான் செய்யும் குழம்பு. ஆமாம், பொரியலுக்கு சாப்பிடலாம். இது.
இது என்ன ரகம்? இது இல்ல
பூசணி பூசணி பூசணி. இது வந்து பார்த்தீங்கன்னா வட்டாரத்து வட்டாரத்துக்கு ஒரு ஒரு நேம் வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து சொர பூசணின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சொரம் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்காக. ஆமாம் ஆமாம். என் பேர் ராஜனு. 9943150351 தொடர்பு பண்ணீங்கன்னா நாங்கள் விதையை உங்களை நேரடியாகவோ வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் கொரியர் மூலியமாக பார்சல் மூலியமாக இதை போட்டு அனுப்புவோம்.
வணக்கம், நான் சரோஜினி பேசுகிறேங்க. பொங்கல் செலிப்ரேஷன் அண்ட் பாரம்பரிய விளையாட்டுகள் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பாண்டி விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பல்லாங்குழின்னு சொல்லுவாங்க. பல்லாங்குழி, பாண்டி விளையாடுறது, தாயம் விளையாடுறது, அதே மாதிரி வந்து நொண்டி, அதே மாதிரி பச்சை குதிரை தாண்டுறது, uriyadi திருவிழா, இன்னைக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக வந்து இங்கே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ அடுத்ததாக குரு பிரசாத், தல்லாகுளத்துல இருந்து குரு பிரசாத் வராரு. குரு பிரசாத் வந்து இன்னைக்கு பானை உடைச்சு கரும்பு வேன்றது மட்டும் இல்லாம இயற்கையில விளைவிச்ச அத்தனை பொருளையும் வெளில போறாரு. நம்ம இயற்கை மதுரை இயற்கை சந்தையில முதல் பானைய, குரி பானையை உடைக்க போறது யாரு? இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய போகுது. குரு பிரசாத் தல்லாகுளம் எங்க போறீங்க? குரு இன்னும் தூக்கி பிடிச்சுக்கோங்க கம்ப. இடது பக்கம் போங்க, இடது பக்கம் போங்க. அப்படிதான் நேரா போங்க. எங்க போறீங்க குரு பிரசாத்? முடிஞ்சு முடிஞ்சு குரு பிரசாத். பள்ளம் இருக்கு பார்த்து. கபிலேஷ் அநேகமா கரும்போட தான் போவார்னு நினைக்கிறேன். தெம்பா நம்ம சீரசம்பா பிரியாணி வேற சாப்பிட்டு இருக்காரு. ஏய் விவரமா இருக்காருயா. நீங்க பாரு, எவ்வளவு விவரமா எப்படி திருப்பிட்டாலும் அவர் பாரு, அவர் மார்க்கெட்ல தான் வாங்கி விட்டுட்டாண்டாரு போல, திரும்ப வாங்க போற அப்படி. தம்பி ரொம்ப சுதாரிப்பா போறான். நான் வண்டி நம்ம வண்டிடாது பாத்து. எங்க யாரையோ பாக்குறான், எதுக்கோ போறான். சரி சரி. அண்ணன் தான் சந்தைக்கு முக்கியமான. நீங்க இப்ப திருப்பி விடுங்க. அடுத்தது யாருப்பா? தமிழ் வதனி.
நீ என்னதான் அடிக்க வந்த?
யாருப்பா தமிழ் வதனி? வாங்க வாங்க, நல்ல பேரு.
என்னதான் அடிக்க வந்த?
இதெல்லாம் விளையாண்டு 40 வருஷம் இருக்கும். 40 வருஷம் இருக்கும். ஞாபகம் வருதுண்டா இப்போ அப்படி மலரும் நினைவுகள். இதெல்லாம் நல்லா இருக்கு.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லாங்குழிகள் வந்து பிள்ளைகள் கூட பார்த்தது கிடையாது. இன்னைக்கு வந்து ரெண்டு அக்கா வந்து வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பர்ச்சேஸ் பண்ண தான் வந்தாங்க. இந்த விளையாட்டுலாம் இருக்கா, நாங்களே வந்து விளையாடுறோம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
என் பேர் தெய்வானை. நான் பர்ச்சேஸ் பண்ணதான் வந்தேன். ஆனால் பாரம்பரிய விளையாட்டுனா என் சின்ன பிள்ளையில விளையாண்டது. இது விளையாடணுன்னா போட்டினோன்னா நானும் உட்காந்துட்டேன் விளையாடுறதுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு 20 வருஷமாவது இருக்கும் நான் விளையாண்டு. பெரிய பிள்ளையானப்ப விளையாண்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் விளையாண்டோம், விட்டுட்டோம். இப்போ மறுபடியும் விளையாடுறோம். எனக்கு மறந்து போயிடுச்சு. ஆமாம், ரெண்டு பேர், நாங்கள் ரெண்டு பேரும் முட்டிக்கிறோம். நான் இப்படிதான் அப்படிதான்னு சொல்லிட்டு நல்லா இருக்கு.
இது வந்து ரொம்ப சிறப்பு என்னன்னா, இது வந்து ஒரு மூளைக்கான வேலை தான். இன்னைக்கு குழந்தைகள் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளுக்கு மெயினாக வந்து இந்த விளையாட்டெல்லாம் பற்றி நம்ம சொல்லணுங்கிறதுக்காக தான் மெயினாக வந்து இந்த மாதிரி விளையாட்டு இது பண்ணும்போது மூளைக்கும் வேலை, அவங்களுடைய அறிவு சார்ந்ததுக்கான வேலையும் இருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா தாயம். இன்னைக்கு வந்து தாயக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் அந்த முழிச்சிருக்கும் போது தான். இன்னைக்கு ஏகாதேசி முடிஞ்சு தூவாதேசினா ஏகாதேசி நைட்டு வந்து எல்லாருமே இந்த விளையாட்டை அப்போ மட்டும் ஒரு விருப்பம் இருந்தால் விளையாடுவாங்க. அப்போ இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் எப்பயுமே விளையாடணும். இது வந்து மூளைக்கு வந்து மெயினாக வந்து பிள்ளைகளை வந்து ஒரு செல்ஃபோன்ல இருந்து வெளியே கொண்டு வரணும்னா இந்த மாதிரி பாரம்பரிய விளையாட்டுல பங்கு பெற வைக்க, அதனாலேயே இது வந்து எல்லாருமே ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
கூடுதலாக குழந்தைகளுக்கு இந்த நம்மளுடைய மரபு விளையாட்டுகளை சொல்லித்தரோம். கொஞ்சம் ஆர்வம் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பெற்றோர்கள் தான் அதில் இன்னும் கொஞ்சம் ஊக்குவிக்கணும். அவங்க வந்து அதில் மரபு விளையாட்டு என்னென்னா செலவும் இருக்காது, பொருளாதார செலவு இருக்காது, சூழல் கேடு இருக்காது. நம்மளோட விளையாட்டில் கபடி விளையாடுறோம், ஒரு கடல் விளையாட்டு விளையாடுறோம், இல்லை ஒரு தொட்டு பிடிச்சி விளாட்றோம், இல்லை மரம் ஏறி விளாட்றோம், ஏதோ ஒரு நம்ம விளையாட்டுகள் எல்லாத்துலேயுமே செலவே இருக்காது. கூடுனா இடம் இருந்தால் போதும். அப்போது இந்த விளையாட்டுகள்லாம் விளையாடுறதுக்கு தளத்தை உருவாக்கி தந்த பெற்றோர்கள் உண்டாக்கணும். அதையும் இங்கே விழிப்புணர்வு எடுத்து போயிட்டு இருக்கிறோம்.
பல்லாங்குழி. இந்த விளையாட்டை நான் எங்க பாட்டிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு.
இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் எங்கே ஃபோனில் தான் விளையாடுறாங்க. இந்த மாதிரினா நல்லா இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் இது பித்தளை குழியே இருக்குது, பல்லாங்குழி. ஆனால் அதை எடுக்கிறது இல்லை. இனிமேல் நான் வீட்டில் போய் நான் எடுத்து அதை மறுபடியும் வச்சு.
முந்தியெல்லாம் வீட்டுல தரையிலே கூட செஞ்சு வச்சிருப்பாங்களா குழி?
ஆமாம், குழியிலே வச்சு இந்த மாதிரி கல்லில் வச்சுருப்பாங்க. அது எங்கள் அத்தை வீட்டில் இருக்கும் கிராமத்தில். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, நல்லா இருக்குது.
வெண்பா குச்சி கீழே ஊன்றக்கூடாது. போலாம் போலாம். வெண்பா பார்த்தா அடிச்சிரும் போலயே. நேரா போ வெண்பா, அவ்வளவுதான். எப்படி சுத்து சுத்துனியோ அதே போல சுத்து சுத்துன்னு சுத்தி அந்த பானையை உடைச்சு ஜெயிக்கிற. இடது பக்கம் நேரா போயிரு, நேரா போயிரு, இடது பக்கமாவே போ, இடது பக்கம். வெண்பா இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம், இடது இடதுன்னு சொல்லிட்டே இருக்கனே. இடது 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 பக்கம் போ. பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் பங்கெடுக்கக்கூடிய இந்த விளையாட்டுல பேரு கொடுத்துட்டு யாரெல்லாம் பானையை உடைக்கிறீங்களோ முடிஞ்சு முடிஞ்சு. பானையை உடைக்குதோ இல்லையோ பானையை அத்து விட்டுரு போல. அப்படியே வச்சிருந்தீங்க அப்பதான் பாக்கி. பெர்னாடு அவர்கள் பானையை உடைக்கிறதுக்காக சரியா நேரா பாப்பா ஓரம் வந்துரு, நீங்க கொஞ்சம் ஓரம் வந்துருங்க.
பழைய கோவத்துல வந்துட்டாரு.
பழச மனசுல வச்சிருப்பாரு எதா இருந்தாலும்.
உங்களை அடிச்சாலும் அடிச்சிருவாரு.
நீங்க கொஞ்சம் வலதுல போகணும், நீங்க இடதுல போயிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் வலது அப்படி உடம்ப திருப்பி வந்தீங்கன்னு வைங்க. சரியா போறீங்க, சரியா போறீங்க, சரியா போயிட்டு தான் இருக்கீங்க.
இன்னும் கொஞ்சம் கூட போகலாம். உடச்சிங்கன்னா கரும்புல பாதி தருவீங்கன்னா சொல்லுங்க, கரெக்டா சொல்லித்தரேன். கிட்ட போலாமா? கிட்ட போலாமா? எட்ட போறீங்க? கொஞ்சம் அப்படி இடது திரும்பலாம், வலது திரும்பலாம், எல்லாம். பாப்பா பக்கத்துல சொல்லித்தரா போல. பாப்பாவுக்கு கரும்பு உண்டு. அச்சோ, ஒரு நூல்ல போச்சே, ஒரே நூலு தான்.
நல்ல ட்ரை,
நேரம் பானை தெறிக்க விட்டுருப்பாரு. கொஞ்சம் கயிறுக்கும் பானைக்கும் நடுவுல கம்பு போயிருச்சு.
நல்ல ட்ரைனு.
இருந்தாலும் ஒரு நல்ல முயற்சிக்கு எல்லாரும் சேர்ந்து பாராட்டலாமா அவரை? பாராட்டலாம், பாராட்டலாம், பாராட்டலாம். அதே போல் இன்னைக்கு நாம் ரொம்ப புரிஞ்சுக்கிற வேண்டியது என்னன்னா, இதெல்லாம் இன்னைக்கு இந்த பொங்கலில் பேசுகிறோம். அதே போல் இன்னும் எதிர்காலத்தில் என்ன மாதிரி நம்ம இழந்து தேட போகிறோன்றதை இன்றைக்கே நம்ம கணிக்க வேண்டியது இருக்குது. அப்படி நாங்கள் கணிக்கிறது என்னன்னா, நம்மளை பாரம்பரியமாக நம்மளுடைய காட்டு வழியாக வளையக்கூடிய மூலிகைகளை இந்த சமீப காலங்களில் இங்கே பறித்து எடுத்து போய்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் காலத்தில் போனால் நம்மளுடைய மூலிகைகள்லாம் நம்ம எங்கே வேணும் தேட வேண்டியது வரும். இன்றைக்கி எப்படி நாட்டு விதையை மீட்டுக்கிறோம், நாட்டு மாடுகளை மீட்டுக்கிறோன்ற மாதிரி நாட்டு நம்மளுடைய மூலிகைகளை, காட்டு வழி மூலிகைகளை, தோட்ட வழியில இருந்த மூலிகைகளை தேடி நீ அடுத்த தலைமுறை அலையக்கூடாது. அதுக்கு இன்றைக்கே வெளிப்பாய்க்கணும். அது பறிபோடுறதுக்காக ரெண்டு முக்கிய காரணம் வந்து இன்றைக்கி களைக்கொல்லிகளை பயன்படுத்துகிற விளைவாக பண்ணைகளில் தோட்டங்களில் இருக்க அத்தனை நம்ம கலைன்னு நினச்சி அத்தனை மூலிகைகளையும் அழிக்கிறோம். எடுத்துக்காட்டுக்கு ஒரு அம்மாம்பச்சரிசியில் தொடங்கி, ஒரு குப்பைமேனியில் தொடங்கி, ஒரு அருகம்புல்லில் தொடங்கி, இது மாதிரி அத்தனையுமே காலுக்கு கீழே இருக்க அத்தனையுமே பெரும் மூலிகை. ரத்தத்தை சுத்தம் பண்ணும், கல்லீரலை சுத்தம் பண்ணும், இங்கே சிறுநீரத்தை சுத்தம் பண்ணும், உடம்பை தூய்மையை பண்ணும், ரத்த இப்படின்னு நம்மளை அத்தனையும் பாதுகாக்கிற மிகப்பெரிய ஆற்றலான மூலிகைகளை நம்ம இன்னைக்கு இழந்துக்கிட்டே வரோம். அதில் மக்கள் ரொம்ப விழிப்பாக இருக்கணுன்றதுக்கு அடையாளமாகவும் நம்ம முன்னோர்கள் வழி செஞ்சு வச்சுருக்காங்க. அதன் அடையாளமாக இன்னைக்கு எச்சமாக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம காப்பு கட்டுன்னு நம்ம வீட்டில் பொங்கலுக்கு சொருகிறோம். அது போய் கடையில் 10 ரூபாய்க்கு பாரம்பரியமாக ஒரு சாங்கியமாக வாங்கி சொருகிறோம். ஆனால் அதில் என்னென்னலாம் இருக்குது, ஏன் அப்படி காப்பு கட்டு வச்சாங்கன்னா, நம்மளுடைய மூலிகை அறிவை மீட்டுக்கிறதுக்கும், நம்ம மூலிகளை இந்த தை மாதத்தில் செழிச்சிருக்கிற நம்ம மூலிகளை இப்போ நம்ம மீட்டு பார்த்துக்கிறதுக்கும் தான். முக்கியமாக அதில் சிறுகன் பீலை இருக்குது, பிரண்டை இருக்கும், அதில் நம்ம தும்பை வைப்போம், அதில் மா இலை வைக்கிறோம், வேப்பலை வைக்கிறோம். இப்படி நம்மகிட்ட அந்த நிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மூலிகைகளையும் சேகரித்து அதோட பயன்பாட்டை நம்ம மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு சொல்லி நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்படி நம்ம இந்த காப்பு கட்டு முறை அப்படின்றதுலையும் ஒரு பெரிய கூரையில் சொருவோம் அந்த காப்பு எடுத்து காப்பு கட்டை. அப்போது இதெல்லாம் நம்ம ஒரு வெறும் ஒரு சாங்கியமாக செய்யலை, சடங்காக செய்யலை, இதுக்கு பின்னாடி இருக்க அறிவை புரிஞ்சுக்கிட்டு அதையும் கைமாற்றணும். அப்போ இன்றைக்கி மூலிகைகளை நம்ம கையில் வச்சுக்கிறதும், நம்முடைய பாரம்பரியமாக நம்மளுடைய மூலிகை மரங்களை பாதுகாக்கிறதும் மக்களுக்கு ரொம்ப அவசியமாகப்படுது. இனி எதிர்காலத்தில் இது பெரிய ஒரு தேடலாக இருக்க போது, பெரிய ஒரு மக்களுக்கு ஆச்சரியமான ஒரு தேடலாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம இப்பயே அதெல்லாம் விழிப்புணர்வாக எடுத்து இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
நான் ஆன்சி நிஷாந்த், மதுரை பிளான்டர்ஸ் அண்ட் நர்சரியிலேருந்து வரேங்க. ஸோ இதில் இன்டோர், அவுட்டோர், ஹெர்பல் பிளான்ஸ் எல்லாமே இருக்குது. முக்கியமாக வந்து நான் ரிட்டன் கிஃப்ட்ஸு கான்சென்ட்ரேட் பண்ணுறேங்க. அதாவது 15 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஐதர் இந்த மாதிரி பாட்டில் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் பேக்கெட்ஸில். ஸோ மோஸ்ட்லி இங்கே வந்து இதெல்லாம் வீட்லேயே நான் ப்ராபகேட் பண்ணுறதுங்க. 15 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க ரிட்டன் கிஃப்ட்ஸ்.
இப்போ நீங்கள் இதில் உள்ளது எவ்வளோ, இதெல்லாம் எவ்வளோ?
இதெல்லாம் வந்து 60 ருபீஸ் வருங்க இன்டோர் Plants.
60 rupees. Okay.
Mostly எல்லா பிளான்ஸுமே 60 வருங்க. ஸோ இது நான் வீட்டில் ப்ராபகேட் பண்ணுறதுனால நீங்கள் ப்ரையராக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு எது தேவையோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எப்பயுமே என்கிட்ட ஒரு 3000 5000 செடி இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பிக் பண்ணிக்கலாங்க. மதுரையில் கோச்சடை துவரிமான்ங்க, குயின் மீரா ஸ்கூல் பக்கத்தில். இது வந்து நான் வீட்டிலே தான் நர்சரி கார்டன் வச்சுருக்கேன். நீங்கள் கூகுள் மேப்ஸில் மதுரை நர்சரின்னு போட்டிங்கனாவே வரும். அப்படி இல்லைன்னா 8610586155 இது என்னோட கான்டாக்ட் நம்பர், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. எல்லாரும் பாராட்டுங்க. ஒரு பாப்பா என்னங்க பாருங்க, அடேங்க அப்பா, அற்புதமா சுத்துதுடா. அற்புதம் அற்புதம். ஜீவன் கம்ப கீழே வைக்க கூடாது, கம்பை தூக்கி தான் பிடிச்சிருக்கணும், கம்பு கீழே வைக்க கூடாது. என்னன்னு எங்க நடக்குதுன்னு தெரியலையே. கண்ணு ரொம்ப இறுக்கமா கட்டி விட்டாரா? அவர் அடிக்க போறீங்க. நல்ல காதை பயன்படுத்துறாரு. எங்கேயோ இருந்து சத்தம் வருது, அதுக்கு ஏர் திசையில போகணும்னு பாக்குறாரு. ஒன்னொன்னா எடுத்து போட்டு விட்டுருப்பா. வந்தாச்சு வந்தாச்சு. ஜீவன் பாட்டி இருக்காங்க பாத்து. நீ பானைக்கு குறி வச்ச, யாரு குறி வச்சப்ப? உங்க உடம்புல டச்சு, ஷேடோ டச்சு, அந்த லைட்டு இதெல்லாம் வச்சு சென்ஸா விளையாடுறது தான் அந்த கேமோட விளையாட்டு. அதனால கணிச்சு விளையாடுறது எல்லாமே ஒரு கால்குலேஷன் தான். அதனால ரக்ஷிதா எங்க போனீங்க? ரக்ஷிதா நல்லா விளையாண்டாங்க, கை தட்டி விடுங்க. அடுத்தது மக்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப திருவிழா கோலமாக தான் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா மக்களுக்கு இன்னைக்கு கொண்டாட்டம் ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை, வேலை பளுன்னு வாழ்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு திருவிழா கொண்டாடனா இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம மரபு கொண்டாட்டங்களை, நம்மளுடைய பொங்கல் மாதிரியான மரபு கொண்டாட்டங்களை மக்கள் ரொம்ப ஆர்வமாகவே கொண்டாடுறாங்க. இதுலேயும் ரொம்ப ஹெல்த் கான்சியஸாக தான் இருக்கிறாங்க. இதில் இன்னும் கூடுதலாக என்ன மாதிரியான பொங்கல் வைக்கணும், என்ன மாதிரியான தெரிஞ்சுக்கணுன்றாங்க. அதுக்கு தான் நம்ம இங்கே அடையாளமாக திணையில் பொங்கல் வைக்கிறோம். சிறுதானியமான திணையில் குதிரைவாளியில் ஒரு பொங்கல் வச்சுருக்கோம். அதே போல் நம்மளோட கிச்சடி சம்பா பச்சரிசியில் ஒரு பொங்கல் வச்சுருக்கோம். அப்போ நம்ம அது கருப்பு கவுனிலையும் பொங்கல் வைக்கலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். கொஞ்சம் ஊற வச்சு வைக்கணும். இப்படி நம்மளுடைய பாரம்பரிய அரிசிகளில் மீட்டெடுத்து மக்கள் சொல்கிறோம். மக்கள் அதை ஆர்வமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்களும் வீட்டில் பாரம்பரிய அரிசி தானியங்களை பொங்கல் வைக்கணும்னு ரொம்ப விருப்பமாக இருக்கிறாங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. இந்த பாருங்க, போன மாசம் வந்து நான் பைய எடுக்காம வந்துட்டதுனால வாங்க முடியல. இன்னைக்கு நல்லா ப்ரிப்பேராகவே வந்துட்டேன், எல்லாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு. முதல் இந்த சாப்பாடு பார்த்துட்டு அதுக்காக தான் வந்ததே நான், சாப்பாடுக்காக தான். சரி, நான் வரகரிசி அது இதுன்னு சொன்னாங்கல்ல, பாரம்பரிய அரிசி, அதை வாங்குறதுக்காக வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாசம் ஒரு தடவை போட்டாலும் சந்தோஷமா இருக்கு அந்த பர்ச்சேஸ் பண்றதுக்கு.
வணக்கங்க, என்னுடைய பேர் பார்த்தசாரதி. திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்தில் கலசப்பாக்கத்துலேருந்து இருக்கோம். இந்த மாதிரி பனை ஓலை பொருட்கள், கைவினை பொருட்கள் எல்லாமே செய்கிறோம். இந்த மாதிரி விதவிதமான வடிவத்தில் பாக்ஸு, கீச்செயின்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து அண்ணாச்சி பெட்டி, அண்ணாச்சி வடிவத்தில் இருக்கிறதுனால அது அண்ணாச்சி பெட்டி. அந்த மாதிரி என்ன கேட்க அதே மாதிரி கஸ்டமைஸாக ப்ராடக்ட் எல்லாம் நம்ம பண்ணி தரோம். அதுமாதிரி ஃபோட்டோஸ் வரைஞ்சி கொடுக்குறோம். அவங்களோட கேட்குற அவங்களோட உருவங்களை நம்ம வரைஞ்சி தரோம். அவங்க கொடுக்குற புகைப்படத்தை நம்ம வரைஞ்சி கொடுப்போம். நம்ம பிபியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன குழந்தைங்களுக்கான விளையாட்டு பொருட்கள், கிழுக்கு, இந்த மாதிரி எதுவும் அதாவது நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா அதை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இந்த மாரி எங்களுக்கு வேணும், இல்லை இந்த மாதிரி தேவைப்படுது அப்படின்னு ஏதாவது இயற்கையான பொருளை எங்களுக்கு இந்த மாதிரி ஆசைப்படுறோம், விரும்புகிறோம், இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த பொருளை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். பிபி வந்து 30 ரூபாங்க, இந்த கிழுக்கு வந்து 150 ரூபாங்க. ஒவ்வொன்றும் அந்த விலைகள் எந்த அப்படின்னா நாங்கள் செய்கிற நேரங்கள் இருக்குல்ல, 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம், ஒரு நாள், 2 நாள், அந்த நேரத்தை வச்சு நம்ம அதனுடைய ஊதியமாக நாங்கள் கணக்கிட்டு செஞ்சு. பனை ஓலையில் கீச்சன்ஸு, அணிகலன், கம்பல், தோடு, செயின், வளையல், அப்புறம் பாக்ஸு, சின்ன சின்ன பாக்ஸ்லேருந்து பர்ஸு, மணி பர்ஸு, பவுச்சஸ் அந்த மாதிரி பண்ணுறோம். மொபைல் பவுச்சு, அந்த மாதிரி மொபைல் பவுச்சஸ்ஸு. ஆமாம், என்னுடைய தொடர்பு எண் வந்து 8122778870.
நீ நவீரா, நீ வந்து பானையை தொட்டாலே உனக்கு கரும்பு பரிசு இருக்கு. பெரிய கம்பு கொடு, பெரிய கம்பு. நேரா போங்க, நேரா போங்க. குச்சி குச்சி பாப்பா விழுக்குதுப்பா. நல்லா பிடிச்சுக்கோ. நேரா போ, நேரா போ. கொஞ்சம் குச்சியை ஏத்தி பிடிச்சுக்கோ, அப்பதான் ஆடாது. இல்ல இல்ல, இன்னும் போ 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 போ, இன்னும் போனோம் போனோம் போனோம். இன்னும் போங்க, இன்னும் நேரா போங்க போங்க. வேகமா நடங்க, கட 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 நடந்து போங்க. ஆனா நேரா போறீங்க, எனக்கு தெரிஞ்ச என்னமோ நீங்க நேரா தான் போறீங்கன்னு நினைக்கிறேன். பானையை தொட்டு பரிசை எட்ட போறீங்க. 2 3, இடது பக்கம் திரும்பி ஒரு அடி அடிச்சீங்கன்னா பானை உடையும். இடது பக்கம், இடது பக்கம்ப்பா, லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடு. அப்பாடா, தமிழ்ல சொன்னா தான் புரியுது. அச்சோ அனுஸ்ரீ, அற்புதம் அற்புதம் அற்புதம். கைதட்டி விடுங்க அனுஸ்ரீ.
லெஃப்ட் லெஃப்ட் வாமா, லெஃப்ட் வாமா.
நல்லா சரியா போகுது.
இன்னும் வரல வரல, முன்னாடி வா.
ஏய் ஓங்கிட்டு போறத பார்த்தா அடிச்சிரும் போலயே. வலது பக்கம் திரும்பிக்க, வலது பக்கம். வலது பக்கம் திரும்ப, வலது வலது, right side, right side.
Left right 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 right, இன்னும் வர, ரைட் வா, இன்னும் வா, இன்னும் வா.
உனக்கு புரியுது. Right side, right side, right side, right side, right side. அட போப்பா, வலது பக்கம்னா வலது பக்கம்.
ரைட்டு, இன்னும் ரைட்டு வாமா, இன்னும் ரைட்டு வா, உனக்கு ரைட்டு வா.
அனுஸ்ரீ, என்ன வலது பக்கம் வா, என்ன வலது பக்கம் திரும்பிரு திரும்பிரு திரும்பிரு. அதேதான், திரும்பு திரும்பு திரும்பு. போடு போடு. அச்சோ, என்ன ஒரே நேரம்.
ரைட்டு, கொஞ்சம் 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 இந்த பக்கம்.
கொஞ்சம் இடது திரும்பி அடிச்சு உடைங்க பார்ப்போம். கொஞ்சம் இடது திரும்புங்க பார்ப்போம். இடது திரும்புங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
நேரம் ஒரு 2 எட்டு வைங்க. 1 1 2 இல்ல கொஞ்சம் வலது திரும்பி அடிச்சு உடைச்சிருக்கணும் பாப்போம்.
லைட்டாக திரும்புங்க.
வலது பக்கம் திரும்பி ஓட்ட அடிச்சீங்கன்னா உடையும், அடிச்சா உடையும்.
அடிங்க அடிங்க அடிங்க. ஏய், மேலே உடஞ்சிருக்கு.
ஒரு கரும்பு, ஒரு கரும்பு. தமிழர் பண்டிகையில மிக முதன்மையானதும் முக்கியமானதும் மிக பாரம்பரியமானதான நமது பொங்கல் பண்டிகை. இது முழுக்க முழுக்க நம்ம மக்கள் வேளாண் சமூகத்தை தாங்கி வந்த அது வேளாண் சமூகத்திலிருந்து வந்த மக்களினுடைய அறுவடை திருநாள் கொண்டாட்டமாக பார்க்குறோம். நேர போற வேகத்தை பார்த்தா வீட்டுக்கு கிளம்பிட்டீங்க போல. கொஞ்சம் மெதுவா ஆறாமல எங்க இருக்கு ஏது இருக்குன்னு கொஞ்சம் கணிச்சு பார்த்து இடது திரும்பி வலது திரும்பி இடது பக்கம் திரும்புங்க, லேசா திரும்புங்க பாப்போம்.
மெதுவா மெதுவா மெதுவா. Left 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 left, இன்னும் லெஃப்ட்டு, இன்னும் லெஃப்ட்டு.
இடது பக்கம் இடது பக்கம், அதேதான்.
ரெடி ரெடி.
நீங்க உடஞ்சு ரொம்ப திரும்பிட்டீங்க.
அடிக்கலாம் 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 அடிக்கலாம்.
அதேதான். கொஞ்சம் ஒரு நூல் அட்டு ஒரு நூல்ல தான் போச்சு, கயிறுல அடிச்சிருச்சு.
ஏய்,
கம்ப ஊண்டி ஔவையார் பாட்டி மாதிரி போக கூடாது. கம்ப தூக்கி பிடிங்க, கம்பு கீழே விட்டா அவுட்டு. கம்ப மேல தூக்கி பிடிங்க, நல்லா பிடிங்க. அதேதான் அதேதான். சரியா போறத பார்த்தா கண்ணு தெரியுது போலே. ஏ நல்லா நோட் பண்ணிக்க. இடது பக்கம் லேசா, அவ்வளவுதான்.
left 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 left.
தூக்கி யாரு மேல உங்க வீட்டு அவ்வளவு பானைய தொட்டுட்டீங்க, ஆனா உடையல.
This side. செம
ஆனாலும் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு நாங்க அறிவிக்கிறோம். எல்லாரும் கைதட்டலாம், பாராட்டலாம் பாராட்டலாம் பாராட்டலாம். அக்கா உள்ளுக்குள்ள கருப்பு கவுனி அரிசி ரத்த சாதி எல்லாம் வச்சிருக்கோம், சாப்பிடுங்க கொஞ்சம் உடைக்கிற மாதிரி. அக்காவுக்கு வாழ்த்துக்கள். சுமதி அக்கா,
சூப்பருங்க.
வெற்றி தான் முக்கியம், பரிசு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்ததாக பானையை உடைக்கிறவங்களுக்கு 2 கரும்பு. இப்ப அப்படியே கொடுத்துருவோம். பானையை உடைச்சா 2 கரும்பு, அரிசி பருப்பு எல்லாம் இருக்கு. இயற்கையில விளைஞ்சது. உங்க எல்லாருக்கும் எல்லா பரிசும்.
என் பேர் பூங்குழலி என்ற புவனேஸ்வரி செல்வம். 2013லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். பாரம்பரிய அரிசியை இயற்கை முறையில் பண்ணிகிட்டே இருக்கேன். தொடர்ச்சியான அந்த பயணத்தில் 23 வகையான அரிசி ரகங்கள், நெல் ரகங்கள் எடுத்திருக்கேன். முதல் முதல்ல கிச்சிலி சம்பா, வாடன் சம்பா, துளசி வாசனை சேர சம்பா, கருப்பு கவுனின்னு தொடர்ந்து இந்த வானகத்தின் மூலமாக எனக்கு ஒரு தொடர்பு நெல்லுன்ற அறிமுகம் கிடைச்சது குமரவேல் ஐயா மூலமாக தான். அதுலேருந்து தொடர்ந்து இயற்கை முறை தான். எந்த ஒன்றுக்கும் வெளியிலேருந்து இடுபொருட்கள் எதையுமே வாங்கவே இல்லை. தற்சார்பு முறையில் தான், செல்ஃப் சஸ்டைனில் தான் பண்ணிகிட்டே இருக்கேன். தொடர்ந்து நானே என்னோட இடத்துலேருந்து நானே வந்து விதைகளை எடுத்துக்க முடியுது, எடுத்து அதை செய்கிறேன். தொடர்ச்சியாக இப்போ 2025 வரைக்கும் பண்ணதில் 25, 24 வகையான நெல்லை அரிசி தொடர்ச்சியான அந்த பயணத்தில் இப்போல்லாம் எந்தவித இடுபொருட்களும் அவசியமே இல்லாமல் போய்கிட்டே இருக்குது. நிறைய பேர் இதை சாப்பிட்டுட்டு தொடர்ச்சியாக 1 to 1 மட்டும்தான் கொடுக்குறோம், மொத்தமாக நான் கொடுக்கறது இல்லை. கொடுத்து சாப்பிட போகும்போது அந்த ருசி அதோட தன்மையில் உடலில் நிறைய மாற்றங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்குது. எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, தைராய்டு குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். பல வகையான நோய்கள் குறைஞ்சிருக்குன்னு கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 97 86 9 33 459 PKM எங்கள் வீட்டு பேர் PKM செல்வம்ன்றது எங்கள் ஐயா செல்வம், புவனா என்னோட பேர்.
அவ்வளவு நம்பிக்கையா இருக்கு. வலது பக்கம் லேசா திரும்பி உடைச்சீங்கன்னா
Ready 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 ready.
பானையில பற்றக்கூடாது, உடைய போ. முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. செல்வ சுசீன் இப்ப போய் பானையை உடைச்சு உங்களுக்கு ஜெயிச்சு கரும்பு எடுத்து யார் யாரெல்லாம் அவருக்கு சரியா வழி நடத்துனீங்களோ அவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணுவாரு, ஒரு கணு கரும்பு ஒடிச்சு தருவாரு. எங்க போறான், எங்க போறா பாருங்க. செல்வ சுசி எங்க போற? நீ ஜெயிச்சீங்கன்னா கரும்பு, இனிக்கும் கரும்பு, இயற்கையில் விளைஞ்ச கரும்பு, அதான் முக்கியம், ஆர்கானிக் கரும்பு. இடது பக்கம் இடது பக்கம் இடது பக்கம் போ. பைக் போச்சு, பார்க்கிங் நிப்பாட்டாதீங்கன்னு அப்பயே சொன்னேன். செல்வ சுசி கோவப்படுறான் பாருங்க. பார்க்கிங் நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். எங்கேயோ போறான். இடது இடது இடது. யாரோ சரியா சொல்லி தர மாதிரி தெரியுது. காதுல ஏதோ எப்ப வச்சிருக்கான பாரு. கரெக்டா போறான். முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு. எங்க கிளம்பிட்டாரு கிறிஸ்டோபர். நேரடியாக நேர அவர் அளந்து காலை வச்சு வந்திருக்காருங்க. பாரு, எண்ணி எண்ணி போறாரு பாருங்க. அது ஆம்ஸ்ட்ராங் அடுத்து அவர் தான் கால் பதிச்சு நடக்கிறாரு. கிறிஸ்டோபர் எங்க போறாருன்னா ஏதோ பார்க்கிங் லைட் உடைக்க போற மாதிரியே போறாரு. வண்டி பார்க்கிங்ல நிப்பாட்டாதீங்கன்னு காலையில இருந்து கதறினேன், யாரும் கேட்கல. அதுக்கு கிறிஸ்டோபர் கோவப்படுறாரு. கைதட்டலாம், கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏன் நேரா நிக்கிறாரு, கரெக்டா போறாரு. யார் பையன் பக்கத்துல யாரும் சொல்லி தரக்கூடாது. உடைக்க போறாரு கிறிஸ்டோபர்னு தான் நினைக்கிறேன். கடைசியில கரும்பு அருப்புக்கோட்டைக்கு போகுது.
கல்லந்திரி பண்ணையில விளைஞ்ச இயற்கையில விளைஞ்ச கரும்பு இப்போ அருப்புக்கோட்டைக்கு போகாது போல, வாய்ப்பு இல்லை ராஜான்ற மாதிரி ஆயிப்போச்சு. விளையாட்டை முடிச்சிட்டீங்க. நீங்க பானையை தாண்டி போயிட்டீங்க. ஆனா ரொம்ப சரியா போனீங்க. யாரோ உங்களுக்கு தூரமா இருந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, பாராட்டுகள்.
அப்படியே பானையை பாருங்க.
மகேஸ்வரி, நான் மதுரை கேகே நகரில் இருக்கேன். இயற்கை நார்கள் சம்மந்தப்பட்ட தொழில்கள் ஃபுல்லாக இது பண்ணுறேன். அதில் வந்து வெட்டிவேரில் வந்து மெயினாக வெட்டிவேரில் மாலை, இது வந்து ரூம் ஃப்ரெஷ்னர், இது வந்து பாத் ஸ்க்ரப்பர், இது வெட்டிவேரில். இது வந்து வாட்டர் பியூரிஃபைக்காண்டி இது போடுற கட்டுகள்.
இது பானையில போடணுமா எப்படி?
ஆமாம், பானையில் போட்டு தண்ணியில் குடிக்கிறது. அப்போ இது தாகம் அடங்கும் இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறப்ப. வெட்டிவேரில் குஷன் இது இருக்குது, யோகா மேட் இருக்குது, மெடிடேஷன் மேட் இருக்குது, குஷன்ஸ் இருக்குது, கார் ஷீட்டு இருக்குது, இதெல்லாம் வெட்டிவேரில் இருக்குது. அதே மாதிரி தர்பைகள்லையும் நாங்கள் செய்கிறோம். தர்பையில் குஷன், யோகா மேட். அதான் உடம்புல உங்களுக்கு வந்து ஹீட் ஆனாலும் நமக்கு உடம்புல வந்து பிரச்சனைகள் வருது. அதாவது உடம்பு வலி வருது, முதுகு வலி வருது, இந்த மாதிரி. இது வெட்டி வேரோ தர்பையோ யூஸ் பண்ணுறப்போ அந்த மாதிரி பெயினோ இருக்காது. ஹெல்த் வைஸாக ரொம்ப நல்லாயிருக்கும் சார். வெட்டி வேரை காற்று சுவாசிக்கிறதே நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம் சார். ஆனால் கொரியரில் அனுப்பிடுவேன், அவங்க ஜிபே பண்ணிவிடுவேன். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9487173004. Kadamba traders, Madurai KK நகரில் இருக்கேன் சார் நான்.
வேட்டி.
கதிரவன் இப்போ பானையை உடைச்சா அவருக்கு தானியக்குடியில் சார்பா ஸ்வீட் 1 கிலோ.
அண்ணே காரமும் சேர்த்திருங்க.
என்ன கதிரவா எங்க போற? கதிரவா எங்க போயிட்டு இருக்க தெரியுதா? நீ காந்தி மியூசியத்துக்கு வெளியே போயிட்டு இருக்க. அடுத்து அப்படியே போ, தள்ள தமுக்கம் வந்துடும். எங்க போற? அப்படியே வலது பக்கம் திரும்பி அடிச்சு ஓட உனக்கு தானியக்குடியில இருந்து 5 கிலோ ஸ்வீட் ஃப்ரீயா தரேன்னு ஓனர் சொல்லியிருக்காரு. முடிஞ்சிருச்சு. உடம்ப வலது பக்கம் திருப்பணும். உடம்ப அதேதான், கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் திருப்புங்க.
உடம்பு உடம்பு ரெடி. இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்டு.
இல்ல போதும் போதும், அதான் லெஃப்ட். இருங்க இருங்க, போதும்.
ரெடி ரெடி. அடிங்க அடிங்க அடிங்க.
கொஞ்சம் வலது லேசா திரும்பிக்கங்க. போதும் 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 போதும்.
போதும், அடிங்க அடிங்க அடிங்க.
அப்படியே தூக்கி. அற்புதம் அற்புதம் அற்புதம்.
ஏய்.
ஆனா அந்த குச்சி தான் வீக்கு, நான் தான் சொன்னேன். சரிங்க, அற்புதம் அற்புதம், ஜெயிச்சிட்டீங்க. வாங்க வாங்க வாங்க. உங்களுக்காக ஒரு கரும்பை பரிசாக அளிக்க நாங்க காத்துட்டு இருக்கோம். தம்பி கபிலா பரிசை கொடுத்து பாதி கரும்பை வாங்கிடுறான். பாதி கரும்பு டீல் போட்டிருக்கோம் ஆல்ரெடி. ஆமா சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நன்றி நன்றி நன்றி.
முக்கியமாக அறுவடை செய்யப்பட்டதை நம்ம இயற்கைக்கு படைச்சோம். அதே போல் நமக்கு உதவியாக இருந்த கால்நடைக்கு படைச்சோம். இப்படி நமக்கு மூதாதையர்களுக்கான படைச்சோம். இப்படின்னு நம்ம வெளிப்பாடுகள் முறையில் நாம் நிலம், நீர், காற்று எல்லாத்தையும் வணங்கி நம்ம இந்த பண்டிகைகளை கொண்டாடிட்டு வரோம். அப்போ அதனால நம்ம பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது பொதுவாக மருத நிலத்து மக்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். பொதுவாக மானாவாரி பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எங்கள் ஊர் பக்கம்லாம் மாசி பச்சைன்னு கொண்டாடுவோம். அதுவும் அறுவடை காலம் தான். இங்கே பயிர்களை அறுவடை பண்ணுற காலகட்டங்களில் மூதாதையருக்கு வழிபட்டு கும்பிடுவாங்க. இப்படி அறுவடை திருவிழாக்கள் வந்து இங்கே தமிழ் சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்திருக்கு. அதை மக்கள் இன்னும் அதோட அர்த்தங்களையும் இன்னும் அதில் இருக்கக்கூடிய ஆழமான புரிதல்களையும் புரிஞ்சு கொண்டாடும் போது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு நாம் ஏன் இந்த மாதிரியான முறைகளை கொண்டாடி இருக்கோம் அப்படின்ற பெரிய அறிவு போய் சேரும். அறுவடை செய்ததை பகிர்ந்து உண்டு வாழ்ந்து அதை பகுத்துண்டு வாழ்தல் அப்படின்ற நம்மளோட கோட்பாடின் அடிப்படையில் இங்கே நிறைய முறைகள் இருந்துச்சு. சமீப காலங்களில் மக்கள் வேளாண்மையை விட்டு வெளியேற இந்த சூழலில் மக்களுக்கு மீண்டும் இந்த வேளாண்மை சார்ந்த புரிதலை உண்டாக்குறதுக்கு இது போகிற பண்டிகைகள் மீண்டும் மீண்டும் மக்களை அதே போல் நம்ம கால்நடைகளை பாதுகாக்கிறதுக்கு, நம்மளுடைய இயற்கை ஆற்றல்களை பாதுகாக்கிறதுக்கு இப்படியெல்லாம் அதுக்கு தான் காணும் பொங்கல், மாட்டு பொங்கல், நம்ம சூரியன் பொங்கலுக்கு அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம். அப்போ இதெல்லாம் நாம் அடுத்த தலைமுறைக்கு சொல்லணும். அதனால் இந்த மாதிரியான இயற்கை சந்தைகள் மக்கள்கிட்ட விற்பனைக்காக மட்டும் இல்லை, விழிப்புணர்வுக்காக தான் இது முக்கிய வேலைகளாக நாங்கள் இந்த மதுரை இயற்கை சந்தை மாதிரியான திருவிழாக்களை கொண்டாடுறோம்.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது மெட்ராஸ் ஸ்ட்ரீட் ஃபுட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.